சொசைட்டியோட தேவைக்கு பணத்தை எடுக்கலைன்னா அப்போ கோபாலன்னா அந்த பணத்தை என்ன பண்ணாரு?
உங்ககிட்ட அதை பற்றி ஏதாவது சொன்னாரா?
எனக்கு எதுவும் தெரியாதே.
புலிவால் பிடிச்ச கதை மாதிரி ஆயிடுச்சு. அது எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியா கட்சிக்கு இருந்துச்சு. எல்லாருக்கும் முன்னோடியான சொசைட்டி கோபாலன் இந்த தொகையை என்ன பண்ணாரு? டிஸ்கஷன் மற்றும் என்கொயரி நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம கோபாலன் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க கட்சி முடிவெடுத்துச்சு.
ரொம்ப வருத்தமான விஷயம் இதுதான். யார் அந்த சொசைட்டி கோபாலண்ண? பிரிட்டிஷ் இங்க கொடிகட்டி பறந்த காலத்திலேயே பயமின்றி பார்ட்டிக்காக போராடினவர் தான் இவர். உண்மையை சொல்றதா இருந்தா சேலம் இந்த கட்சியோட ஃபவுண்டர், கட்சியோட அடிப்படையை உருவாக்குனவர். அநேக கட்சி கூட்டங்களுக்கும் போராட்டங்களுக்கும் தலைமை தாங்கினவர் தான் இவர். அதே கட்சி அவரையே வெளியே அனுப்பணும்னு சொன்னா,
அதுவும் ரொம்ப சீரியஸான நிலைமையில் கோபாலன் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது.
கட்சியிலையும் கமிட்டிலையும் விசாரிச்சு பார்த்தா அந்த தொகையை கட்சிக்காக செலவு பண்ணல. அப்படின்னா சொசைட்டி கோபாலன் அந்த பணத்தை ஏமாத்திட்டாருன்னு தானே அர்த்தம். அப்புறம் எதுக்கு அவரை நல்லவருன்னு நாம சொல்லணும்?
கோபாலனுக்கு பதிலா இந்த தொகையை வேற யாராவது அடைச்சா கட்சியை விட்டு வெளியே அனுப்புறதை தடுத்து நிறுத்தலாம்ல. ஒரு கட்சியில தலைவர் மாதிரி இருந்தவரை காப்பாற்ற வேண்டியது கட்சியோட கடமையா? இது வெளியே தெரிஞ்சா கட்சி மரியாதை என்ன ஆகுறது?